இப்ப ரஷ்யாவுடைய பேச்சை கேட்கக்கூடிய ஒரு நிர்பந்தமும் அமெரிக்காவுக்கு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே விளாடிமிர் புட்டினோட டொனால்ட் ட்ரம்ப் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. பேசிக்கொண்டிருக்கும் போது இங்க விளாடிமிர் புட்டின் சொல்றதை கேட்கலன்னு சொன்னாலும் அங்க இருக்கக்கூடிய உறவுகளும் கெட்டு போகும் என்கிற ஒரு நிலையும் இருக்கிறது. ஹூதிகளுக்கு எதிராக இன்று அதிகாலை சுமார் நாற்பதுக்கு மேற்பட்ட தாக்குதல்களை அமெரிக்காவினுடைய வான்வழி தாக்குதல்களாக அமெரிக்க ராணுவம் நடத்தி முடித்தி இருக்கிறது. ஈரான் மீதும் நாங்கள் தாக்குதல் நடத்த வேண்டி வரும் என்கிற ஒரு எச்சரிக்கையை டொனால்ட் ட்ரம்ப் இன்றைக்கு சொல்லி இருக்கிறார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் மேற்கொண்ட தாக்குதல்கள் தற்போது Ceasefire யுத்த நிறுத்தம் ஒன்றினூடாக இடைநிறுத்தப்பட்டிருந்தாலும் அடிக்கடி அவர்கள் யுத்த நிறுத்தத்தை மீறி தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள். எது எப்படி போனாலும் கடந்த ஐம்பத்தி ஏழு நாட்களாக யுத்த நிறுத்தம் ஒன்று அமுல்படுத்தப்பட்டு வரக்கூடிய நேரத்தில் இன்றோடு காசாவிலே யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு ஐநூற்றி இருபத்தி ஏழாவது நாளாகவும் இருக்கிறது. இந்த நிலையில நமக்கெல்லாம் தெரியும், காசாவுல யுத்தம் ஆரம்பிச்சதோட பாலஸ்தீன மக்களுக்காக வளமையிலே கண்டன அறிக்கைகளும் குரல்களும் எழுப்பப்படுகிற போதும் இந்த முறை யுத்தம் அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஆரம்பித்த நேரத்தில் பாலஸ்தீனத்திற்கென்று பல பேர் களத்திற்கு நேரடியாக வந்தார்கள். அதிலே முக்கியமாக ஈரான் ஆதரவு பெற்ற ஈரானுடைய ப்ராக்சிஸாக இயங்கக்கூடிய குழுக்கள் தான் களத்திற்கு நேரடியாக வந்தார்கள். அதிலே முதன்மையாக வந்தவர்கள் லெபனானிலே இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்களுடைய படைப்பிரிவு. அவர்கள் முழுமையாக இஸ்ரேலுக்கு எதிரான கடுமையான தாக்குதல்களை நடத்தி வந்தார்கள். நடத்தி வந்தது மட்டுமல்லாமல் ஹிஸ்புல்லாக்களுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லா இந்த யுத்தத்திலே கொல்லப்பட்டிருந்தார். அதே போன்று ஃபுவாத் ஷுக்கூர் உள்ளிட்டவர்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள். அதே நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு சார்பாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவராக செயல்பட்ட இஸ்மாயில் ஹனியா அவர்கள் கொல்லப்பட்டார்கள், ஷஹீதாக்கப்பட்டார்கள். அதே போன்று ஷஹீத் யஹியா சின்வார் அவர்கள் கொல்லப்பட்ட செய்திகள் எல்லாம் பார்த்தோம். இதே மாதிரி பல தலைவர்களும் கொல்லப்பட்டதை எல்லாம் பார்த்திருக்கிறோம். இந்த நிலையில தான் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக நேரடியாக களத்திற்கு வந்தவர்கள் யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகளுடைய படைப்பிரிவு. இவர்களும் நேரடியாக ஈரானுடைய ஆதரவு பெற்றவர்கள். ஹூதிகள் களத்திற்கு வந்து இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதல்கள் நடத்தியது மட்டுமல்லாமல் செங்கடலிலே பயணிக்கிற அமெரிக்க இஸ்ரேலிய ஆதரவு பெற்ற கொடிகளோடு பயணிக்கிற எல்லா கப்பல்கள் மீதும் தாக்குதல்களை நடத்தினார்கள். சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட தாக்குதல்களை அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள். பொதுவாக செங்கடல்ல ஒரு ஆண்டுக்கு இருபத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட கப்பல்கள், வணிக கப்பல்கள் பயணிக்கும் என்கிற நிலையில இந்த தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டதற்கு பிறகு பத்தாயிரத்திற்கும் குறைவான கப்பல்கள் தான் பயணித்திருந்தது. காரணம் என்னன்னா எல்லா கப்பல்களும் ஆப்பிரிக்காவை சுற்றி வருவதற்கு தயாராகிவிட்டார்கள். செங்கடல்ல பயணிச்சா ஹூதிகள் தாக்குதல் நடத்துவாங்க என்கிறதுனால அவர்கள் பயணத்தை தவிர்த்தார்கள். மிகப்பெரிய பொருளாதார இழப்பாகவும் அது மாறி இருந்தது. இந்த நிலையில தான் அமெரிக்கா பிரித்தானியாவுடைய கடற்படைகள் செங்கடலிலே வந்து முகாமிட்டு அடிக்கடி யமன் மீது தாக்குதல் நடத்தி வந்தார்கள். அதே போன்று இஸ்ரேல் நேரடியாக அவர்களுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள் மூலமாக மூன்று தடவைகளுக்கு மேலாக ஹுதைதா துறைமுகத்தின் மீது தாக்குதல்களை பாரிய அளவில் நடத்தியும் இருந்தார்கள். இப்படி பல கட்ட தாக்குதல்கள் யமன் மீது நடத்தப்பட்டு வந்த நிலையில காசாவுல சமாதான உடன்படிக்கை வந்ததோடு நாங்களும் சமாதானத்தை ஏற்றுக்கொள்கிறோம், இனிமேல் தாக்குதல் நடத்த மாட்டோம் என்று ஹூதிகள் அறிவித்திருந்தார்கள். ஆனால் யுத்த நிறுத்தம் ஏற்பட்டு நாற்பது நாட்கள் முதல் கட்ட சமாதான உடன்படிக்கை முடிவுக்கு வந்ததற்கு பிறகு தற்போது பதினேழு நாட்களாக காசாவுக்குள் உணவு, தண்ணீர், மருந்துகளை அனுப்பாமல் இஸ்ரேல் தடை செய்து வருகிறது. காசாவினுடைய மக்களுக்கு உண்பதற்கு உணவில்லை, குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை, எடுப்பதற்கு மருந்துகள் இல்லை. அவர்கள் வறுமையிலும் சாப்பிட வழியில்லாமலும் இறக்கிற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கும் போது நான்கு நாட்கள் கெடு கொடுத்திருந்தது ஹூதிகளுடைய படைப்பிரிவு. நீங்கள் நான்கு நாட்களுக்குள்ளாக காசாவுக்கு தேவையான எல்லாத்தையுமே திறந்து கொடுக்கலன்னா இஸ்ரேல் மீதும் இஸ்ரேலுக்கு ஆதரவான கப்பல்கள் மீதும் அமெரிக்காவுக்கு ஆதரவான கப்பல்கள் மீதும் தாக்குதல்களை நடத்துவோம் என்று சொல்லி இருந்தார்கள். ஒன்ன கவனிச்சுக்கிறனும், இவங்க என்ன சொன்னாலும் ஈரான் சொல்லாம சொல்ல மாட்டாங்க. ஈரானுடைய ப்ராக்சிஸ்ங்கிறது அத்தனை பேருக்கும் தெரியும். அந்த அடிப்படையில் தான் இவங்க அந்த அறிவித்தலை விடுத்திருந்தார்கள். அறிவித்தல் விடுக்கப்பட்ட நிலையிலே சரியாக இன்றைக்கு அவர்கள் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை ஆரம்பித்திருக்க வேண்டும் என்கிற நிலையில தான் அதற்கு முன்பதாகவே டொனால்ட் ட்ரம்பினுடைய அறிவித்தல் பிரகாரம் ஹூதிகளுக்கு எதிராக இன்று அதிகாலை சுமார் நாற்பதுக்கு மேற்பட்ட தாக்குதல்களை அமெரிக்காவினுடைய வான்வழி தாக்குதல்களாக அமெரிக்க ராணுவம் நடத்தி முடித்தி இருக்கிறது. யமனுடைய தலைநகர் சனா, அதே போன்று யமனுடைய மக்ரிப் கவர்னேட், அதே நேரத்தில் ஹஜ்ஜா கவர்னேட், அதே போன்று தமார் கவர்னேட் உள்ளிட்ட பல பகுதிகளிலும் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதல்களை இதுவரைக்கும் முப்பத்தி ஒரு சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் பொதுமக்கள். சனா உள்ளிட்ட பகுதிகளில் நூற்றி ஒன்றுக்கு மேற்பட்ட அப்பாவிகள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளை சனாவினுடைய செய்தி சேவைகள் சொல்வதோடு அல் ஜசீராவும் நேரடி ஒளிபரப்பாக சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடிகிறது. இதே நேரத்தில் இந்த தாக்குதல்களில் ஹூதிகளுடைய பல தலைவர்களை நாங்கள் கொன்றிருக்கிறோம் என்கிற செய்திகளை இன்றைக்கு அமெரிக்கா அறிவித்திருந்த நிலையில எங்களுடைய தளபதிகளில் ஒருவர் கூட கொல்லப்படவில்லை, கொல்லப்பட்ட அத்தனை பேருமே பொதுமக்கள் தான் என்கிற அறிவிப்பையும் உடனடியாக ஹூதிகளும் வெளியிட்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு ஹூதிகள் மீதான தாக்குதல்ல ரெண்டு விவகாரத்தை அமெரிக்கா உலகத்திற்கு சொல்லி இருக்கிறது, ஈரானுக்கும் சொல்லி இருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, ஹூதிகளை மொத்தமாக யமனிலிருந்து ஓரம் கட்டுவது, இல்லாதொழிப்பது எங்களுடைய முதல் பணி. இரண்டாவது பணியாக இதை ஈரானுக்குரிய ஒரு எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கிறோம். ஈரான் ஹூதிகளுக்கு மீண்டும் மீண்டும் உதவி செய்தால் ஈரானையும் நாங்கள் பொறுப்பேற்க வேண்டி வரும், ஈரான் மீதும் நாங்கள் தாக்குதல் நடத்த வேண்டி வரும் என்கிற ஒரு எச்சரிக்கையை டொனால்ட் ட்ரம்ப் இன்றைக்கு சொல்லி இருக்கிறார். அதற்கு இன்றைக்கு ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சர் அப்துல்லா அராச்சி அவர்கள் பதில் சொல்லியிருக்கிறார். அது என்ன பதில் என்பதை பார்ப்பதற்கு முன்பதாக ஹூதிகள்னா யாருங்கிறத கொஞ்சம் மீண்டும் நினைவூட்டிக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. ஹூதிகள் யார், அவர்களுடைய படை பலம் என்ன என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, கடந்த பல ஆண்டுகளாக சவுதி அரேபியாவோடு நேருக்கு நேராக யுத்தம் செய்தவர்கள் அன்சாருல்லா அல்லது ஹூதிகள் என்று சொல்லக்கூடிய படைப்பிரிவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் உருவாகிய இவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுல யமனுடைய தலைநகர் சன்ஆ உள்ளிட்ட இந்த அத்தனை பகுதிகளையும் கைப்பற்றி கொண்டார்கள். குறிப்பாக நீங்க பார்த்தீங்கன்னா இந்த கலர்ல இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாம் ஹூதிகள் ஆளக்கூடிய பகுதிகள். இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய பகுதிகளில் ரெண்டு பகுதிகளான ஆட்சிகள் இருக்கிறது. ஒன்று அங்க இருக்கக்கூடிய மன்சூர் ஹாதியினுடைய தலைமையில் இருக்கக்கூடிய ஆட்சி, எதற்கு சவுதி அரேபியாவுடைய ஆதரவு இருக்கிறது. இரண்டாவது அல் காய்தாவினுடைய சில பிரிவுகளும் அங்கே ஆட்சியை செய்து வருகிறார்கள். இப்படி யமன் மூன்று சாராரால் ஆட்சி செய்யப்படுகிறது. பெரும் பகுதியை கையிலே வைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் ஹூதிகளாக இருக்கிறார்கள். யமனுடைய தலைநகர் சனா அவங்கள்ட்ட தான் இருக்குது. பல துறைமுகங்கள் அவங்கள்ட்ட தான் இருக்குது. குறிப்பாக ஹொதைதா உள்ளிட்ட செங்கடல் பார்டர் எல்லாமே அவங்களுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்குது. அதனால தான் செங்கடலை அவர்கள் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில ரெண்டாயிரத்தி பதினாலுல அவர்கள் அரசாங்கத்துக்கு எதிராக எடுத்த மூல ஜனாதிபதி தப்பி ஓடினார். பிற்பட்ட நாட்களில் வந்து அந்த சிறு பகுதியில் ஆண்டு கொண்டிருக்கிறார். அவருக்கு ஆதரவாக சவுதி அரேபியாவும் யுஏஇயும் யமனுக்கு எதிராக, யமனில் இருக்கக்கூடிய ஹூதிகளுக்கு எதிராக தாக்குதல்களை நடத்தினார்கள். இறுதியாக ஹூதிகள் சவுதி அரேபியாவுக்கு எதிராக ஒரு பரந்துபட்ட தாக்குதலை நடத்தினார்கள். சவுதி அரேபியாவினுடைய அரம்கோ எண்ணெய் வயல் மீது பாரிய தாக்குதலாக அது நடத்தப்பட்டது. அதற்கு பிறகு சவுதி அரேபியாவும் யமனில் இருக்கக்கூடிய ஹூதிகளும் சமாதான உடன்படிக்கை செய்து கொண்டார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுகளில் சமாதான உடன்படிக்கை நிகழ்ந்த காரணத்தினால சவுதியும் யமனில் இருக்கக்கூடிய ஹூதிகளும் சண்டை இல்லாமல் அமைதி காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில தான் இஸ்ரேலுக்கு எதிராக பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக நேரடியாக களத்திற்கு வந்தது யமனில் இருக்கக்கூடிய ஹூதிகளுடைய படைப்பிரிவு. அவர்கள் மீதுதான் தற்போது அமெரிக்கா தாக்குதல் நடத்தி இருக்கிறது. அமெரிக்கா ஜனாதிபதியாக, புதிய ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் வந்ததுக்கு பிறகு நடத்தப்பட்ட முதலாவது தாக்குதலாகவும் இது இருக்கிறது. இந்த நேரத்தில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னு கேட்டால், அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நமக்கெல்லாம் தெரியும், தொடர்ந்து நம்முடைய வீடியோக்கள்ல இலங்கையினுடைய கிழக்கு மாகாணம் பொத்துவில் பகுதிகளில் புனிதமிக்க இஸ்லாமிய மார்க்கத்தை வாழ்க்கை நெறியாக தேர்வு செய்து கொண்ட பதினான்கு குடும்பங்களுக்கான ஒரு வீட்டு திட்டம் அமைத்து கொடுப்பதற்கான ஒரு முயற்சியை கையில் எடுத்திருக்கிறோம். அது தொடர்பான செய்திகளை நம்ம உங்கள்கிட்ட சொல்லி வர்றோம். புனிதமிக்க ரமதானுடைய மாதமாக இருக்கிறது, ஜக்காத்து சதக்காக்களை அள்ளி கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீசுகின்ற காற்றை விட வேகமாக இந்த நேரத்திலே நிறைய சதக்காக்களை ஏழைகளுக்கான தர்மங்களை செய்வார்கள் என்கிற செய்திகளை எல்லாம் நம்ம சஹீஹுல் புகாரி, முஸ்லிம் உள்ளிட்ட hadees கிரந்தங்களில் பார்க்கிறோம். அதே நேரத்தில் ISLAM கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நன்மையான காரியம் என்னன்னா, எட்டு கூட்டத்தாருக்கு ஜக்காத்தை நாம் பங்கு வைக்க முடியும். அதிலே மிக முக்கியமான ஒரு கூட்டத்தார் தான் முஅல்லஃபத்துல் குலூப், உள்ளங்கள் ஈர்க்கப்படுகிறவர்கள், இஸ்லாத்தை நோக்கி கவரப்படுகிறவர்களுக்கு நாம் ஜகாத்து பணங்களை கொடுக்க முடியும். தொடர்ந்து பல கட்டங்களில் பல பேருக்கும் நீங்கள் ஜகாத்துகளை வழங்கி வருவீங்க.
இம்முறை தயவு செய்து இந்த மக்களுக்கான வீட்டு திட்டத்தை ஆரம்பிப்பதற்கான முயற்சிக்காக உங்களால் முடிந்த ஜக்காத்துக்களை வாரி வழங்குங்கள். எனக்கு முன்னால் காட்சிப்படுத்தப்படக்கூடிய இந்த காட்சிகளை எல்லாம் நீங்க பார்ப்பீங்க. அந்த மக்களுடைய நிலைகளை தான் நம்ம காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அவ்வளவு ஒரு அடிமட்ட நிலையில் அவர்களுடைய பொருளாதாரம் இருக்கிறது. யானை தொல்லை, பல தொல்லைகளோடு வாழ முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு வீட்டுக்குள்ளே தான் அவங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. குடிசைகளுக்குள்ள வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க.
ஆனை வந்து உடச்சி போச்சு கதவை.
இங்க வந்தா
ஐயோ, உள்ளுக்கு போக்குவரத்துக்கு அதுக்கு தலைவருக்கும் தெரியும்.
இது யானை வந்து உடைச்சிருச்சாம். யானை இங்க வர வருமா?
நாங்கள் என்ன பாடுபட்டோம்.
உசுரை கையில பிடிச்சிட்டு தான் வாழ வேண்டியிருக்குல்ல.
பெட்டைக்கரைக்கு போகிறதுக்கு எல்லாம் போயிருச்சு. அண்ணா அந்த செட்டையை பற்றி தான் கொடையை வச்சிருக்கிறாங்க.
அங்காலையும் பேத்து கிடந்தானே நான்
ஓ,
கொடை வச்சிருக்கிறத பொத்துக்கிட்டு தான் போகணும் நாங்கள் எல்லாரும்.
கூட ஞாபகம் அழைச்சி அங்கால கையை போட்டு பேத்து கிடந்தானே.
அதான் அதை கொடையை வச்சிருக்கிறது.
இப்ப யானை வந்ததுனால அதை உடைச்சிக்கிட்டு தான் நீங்க வெளியே போனீங்களா?
அதை வெட்டைக்கு போகணும். இதால் வரையில அது முன்னுக்கு முன்னுக்கு வந்து போய்.
பாஞ்சால போனேன் இதுக்கு மேலே போட்டு
அந்த காட்சி, அந்த கொடை வச்சிருக்கக்கூடிய காட்சி, யானை உள்ள வந்துருச்சு. வந்ததோடு அவங்க என்ன பண்றாங்கன்னா அதை உடைச்சிக்கிட்டு தான் உயிர் தப்பி இருக்கிறாங்க. அதை அந்த கொடையை போட்டு மறைச்சிருக்கிறாங்க. அதை இன்னும் ஃபில் பண்ணல, அவங்க கொடையை வச்சு மறைச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் நீங்கள் இங்கே இங்கே நம்ம வீடியோவில் பார்க்குறீங்க, நேரில் வந்து பார்த்தா நம்மளால் தாங்க முடியாமல் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு நிலையில தான் அந்த மக்கள் வாழ்கிறாங்க. அந்த மக்களுக்காக உங்களுடைய ஜக்காத்து நிதிகளை ஒதுக்குங்கள். பல பேருக்கும் நீங்கள் பங்கு வைக்கிற நேரத்தில் அவங்களுக்காகவும் ஒரு தொகையை ஒதுக்கினீங்கன்னா நாம் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து கரம் கோர்க்கிற போது அந்த வீட்டு திட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்து விட முடியும். வெறும் பதினான்கு குடும்பங்களுக்கான வீடுகளைத்தான் நாம் அமைக்க இருக்கிறோம். எனவே இதற்காக உதவி செய்ய விரும்புகிறவர்கள் முன்னால் தெரிகிற நம்முடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு தொடர்பு கொள்ள முடியும். முன்னால் தெரிகிற நம்முடைய அக்கவுண்ட் நம்பருக்கு நீங்கள் நேரடியாக உங்களுடைய ஜக்காத்து தான தர்மங்களை அனுப்ப முடியும். சில நாடுகளில் இருந்து இந்த அக்கவுண்ட்டுக்கு பணம் அனுப்ப முடியாது என்று சொல்லக்கூடிய சகோதரர்கள் முன்னால் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொள்கிற போது அதற்கான மாற்று வழிகளையும் உத்தியோகபூர்வமாக சட்ட ரீதியாக உங்களுக்கு வழிகாட்டுவதற்கு தயாராக இருக்கிறோம். எனவே அந்த அடிப்படையில் அந்த மக்களுக்காக உங்களுடைய ஜக்காத்துக்களை ஒதுக்கி தாருங்கள். அல்லாஹு தாலா நம் அனைவரையும் நல்ல காரியங்களில் ஒன்றிணைப்பானாக என்கிற கோரிக்கையும் இந்த இடத்திலே முன்வைத்துக் கொள்கிறேன். அப்துல்லா அராச்சி, ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சர் சொல்லியிருக்கக்கூடிய மிக முக்கியமான அறிவித்தல் என்ன சொல்லியிருக்கிறார் என்று கேட்டால், யமன் மீதான அமெரிக்காவினுடைய தாக்குதல்கள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்று சொல்லி இருக்கிறவர் மேலதிகமாக என்ன சொல்றாருன்னா, இந்த ஈரானை தாக்குவோம், ஈரானுக்கு அடிப்போம், ஈரான் நாங்க சொல்றதை கேட்கணும் என்கிற இந்த மிரட்டல்கள் உருட்டல்களை பொறுத்தவரையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதோடு இந்த சகாப்தம் முடிவுக்கு வந்துவிட்டது என்று அவர் சொல்லியிருக்கிறார். அதை சொல்லிட்டு அவர் என்ன நினைவூட்டுறாருன்னு கேட்டா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுகளில் தான் ஷாஹினுடைய ஆட்சி கவிழ்க்கப்படுகிறது. அமெரிக்க ஆதரவாளராக அவர் இருந்தார். ஈரானுடைய புரட்சி மேற்கொள்ளப்படுகிறது. ஈரான்ல இருந்த அமெரிக்க தூதரகம் ஒட்டுமொத்தமாக இழுத்து மூடப்படுகிறது. அன்றிலிருந்து ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில ஒரு வாய்க்கா தகராறாகவே வேண்டா வெறுப்பான ஒரு பயணமாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அதை சுட்டிக்காட்டி என்ன சொல்றாருன்னு கேட்டா, இந்த எங்களை மிரட்டுறது, எங்களை தாக்குவோம்ங்கிறது, எங்களை அழிப்போம்ங்கிறது இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதோட முடிஞ்சு போச்சு. இப்ப எங்களுக்கு கை வைக்க வந்தீங்கன்னா நடக்கிறது வேற என்கிற விதமாக கடும் எச்சரிக்கையான ஒரு பதிலை அப்துல்லா ஹராச்சி வெளியிட்டிருப்பது மட்டுமல்லாமல், அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பாலஸ்தீன மக்கள் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த யுத்தத்திற்கு முழு பொறுப்பையும் அமெரிக்கா தான் எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இஸ்ரேல் இனப்படுகொலை செய்து கொண்டிருக்கிறது, பயங்கரவாதத்தை செய்து கொண்டிருக்கிறது, அதற்கு ஆதரவாக அமெரிக்கா தொடர்ந்து நின்று கொண்டிருக்கிறது. பாலஸ்தீன மக்களை கொல்வதை நிறுத்துங்கள், யமன் மக்கள் மீதான தாக்குதல்களை நிறுத்துங்கள், இந்த இரண்டையும் நீங்கள் செய்யவும் வேண்டும். எங்கள் மீது தாக்குதல் நடத்த வந்தால் அதற்குரிய பதிலடி நிச்சயம் கிடைக்கும் என்று ஒரு எதிர்பார்க்காத தாறு மாறான தர லோக்கலுக்கு இறங்கி அடிச்ச ஒரு கண்டன அறிக்கையாக இன்றைக்கு அப்துல்லா ஹராச்சி அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையை நம்ம பார்க்க முடியுது. இவ்வளவு ஒரு கடினமான கண்டனத்தை பொதுவாக ஈரான் இந்த அளவுக்கு வெளியிட்டது கிடையாது. இன்றைக்கு முதல் தடவையாக இப்படி ஒரு அறிக்கை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே நமக்கு தெரியும், இரண்டு வாரங்களுக்கு முன்பதாக ஈரானை அணு ஆயுதம் தொடர்பான ஒரு பேச்சுவார்த்தைக்கு வருமாறு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கடிதம் அனுப்பியிருந்தார். அந்த கடிதத்தை கிழிச்சு குப்பையில போட்டுவிட்டாரு ஹாமனி. இதுக்கு மேல உங்களோட பேச்சுவார்த்தை கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. எப்படியாவது பேச்சுவார்த்தை ஒன்று நடத்துவோம்னு சீனாவும் ஈரானையும் ரஷ்யாவையும் வைத்துக்கொண்டு ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி அமெரிக்காவோட பேச்சுவார்த்தைக்கு அனுப்புவோம்னு பார்த்தாங்க. அப்பொழுதும் ஈரான் அதற்கு முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். எங்க கிட்ட இருக்கிற அணு ஆயுதத்தை நாங்களே பார்த்துக்கிறோம், அமெரிக்கா என்ன பண்ணாலும் நாங்கள் அதில் ரெண்டுல ஒன்று பார்ப்போம் என்று சொல்லி அவர்கள் மிக தெளிவாக அறிவித்திருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு ரஷ்யாவும் யமன் மீதான தாக்குதல்களை உடனடியாக அமெரிக்கா நிறுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை விடுத்திருக்கிறார்கள். இப்ப ரஷ்யாவுடைய பேச்சை கேட்கக்கூடிய ஒரு நிர்பந்தமும் அமெரிக்காவுக்கு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே விளாடிமிர் புட்டினோட டொனால்ட் ட்ரம்ப் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. பேசிக்கொண்டிருக்கும் போது இங்க விளாடிமிர் புட்டின் சொல்றதை கேட்கலன்னு சொன்னாலும் அங்க இருக்கக்கூடிய உறவுகளும் கெட்டு போகும் என்கிற ஒரு நிலையும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகிறது என்பதை. இந்த மாதிரியான ஒரு சூழல் தற்போது ஒரு கொதிநிலையாக மாறி இருக்கிறது. யமன் மீதான அமெரிக்காவினுடைய தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து யமன் நேரடியாக இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் எதிரான யுத்தத்திலே குதித்து விடுவார்கள் என்பது மிக தெளிவு. அநேகமாக அவர்களுடைய பதிலடி இன்றைக்கு தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி தொடங்கினால் செங்கடல்ல பயணிக்கக்கூடிய கப்பல்களுக்கு மீண்டும் ஆபத்து ஏற்படுவது மட்டுமல்லாமல் இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் வரைக்கும் அவர்களால் பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல்களை நடத்த முடியும் என்பதும் நமக்கெல்லாம் தெரியும். பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்று, ஹூதிகள் என்ன விதமான பதிலடியை கொடுக்க போகிறார்கள் என்பதையும் பொறுத்திருந்து பார்க்க முடியும். அதே நேரத்தில் இன்றைக்கு பாலஸ்தீனத்தினுடைய தெற்கு காசா பகுதிகளில் பாலஸ்தீன அப்பாவிகள் மீது இஸ்ரேலிய டேங்குகள் இன்றைக்கும் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். மூன்று அப்பாவி சகோதரர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் தொடர்ந்து தோஹா கத்தார்ல பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்துக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகிறது. அமெரிக்காவினுடைய தலைமையில் நடைபெறக்கூடிய இந்த பேச்சுவார்த்தைகள் நான்காவது நாளாகவும் எந்த விதமான முடிவும் எட்டப்படாமல் இருக்கிறது. காரணம் என்னன்னா, இந்த பாலஸ்தீனம் தொடர்பான பேச்சுவார்த்தையை பொறுத்தவரையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஒரு நிலையிலையும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இன்னொரு நிலையிலும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை பொறுத்தவரையில் அவர் எப்படியாவது மீண்டும் யுத்தத்தை தொடங்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் இருக்கிறார். ஆனால் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் அரப் கண்ட்ரிஸ், அரப் லீக்ல இருக்கக்கூடிய நாடுகளை எல்லாம் சமாதானப்படுத்த வேண்டிய நிர்பந்தம் அவருக்கு இருக்கு. ஏன்னா காசு கொளிக்கக்கூடிய நாடுகளாக இவைகள் தான் இருக்கிறது. எனவே இந்த நாடுகளை பகைத்துக் கொண்டு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பால் அடுத்த கட்டம் பயணிக்க முடியாது. அதனால தான் காசாவில இருந்து ஜோர்தானுக்கும் எகிப்துக்கும் காசா மக்களை வெளியேற்றணும் என்கிற அந்த பிரச்சனை வந்த நேரத்தில் கூட டொனால்ட் ட்ரம்ப் அடங்கி போயிருக்கிறார் என்பதை நம்ம பார்க்க முடிகிறது. அல்லாஹ்வுடைய உதவியால் இந்த முறை இந்த காசா விவகாரத்தில் அரபு நாடுகளுடைய அப்ரோச் நன்றாக இருக்கிறது. அரபு நாடுகள் விடாப்பிடியாக காசாவிலிருந்து மக்களை வெளியேற்ற முடியாது என்று நிற்கிறார்கள். அதனால தான் இப்படியான ஒரு இறுக்கமான சூழல் டொனால்ட் ட்ரம்புக்கே உண்டாகி இருக்கக்கூடியதை பார்க்க முடியும். இறுதியாக டொனால்ட் ட்ரம்ப் காசாவிலிருந்து மக்களை வெளியேற்ற மாட்டோம் என்று அறிவித்தும் இருக்கிறார். இப்படி அவர் பின்னடைவை சந்திப்பதற்கு காரணமாக அரபு நாடுகளுடைய ஒற்றுமை தான் இருந்தது என்கிற நிலையில இன்றைக்கும் இஸ்ரேலுக்குள்ள பாரிய ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடியும். இங்க நீங்க பார்க்கலாம், உடனடியாக ஒரு சமாதான உடன்படிக்கையை உண்டாக்குங்கள், எங்களுடைய பணைய கைதிகளை மீட்டுக் கொண்டு வாருங்கள் என்று சொல்லி இஸ்ரேலியர்கள் பெரிய ஆர்ப்பாட்டம். இதெல்லாம் நம்ம நாட்டில் அரகலையே நடந்ததா இல்லையா கோல்ஃபேஸ்ல, அதே மாதிரி மெரினா பீச்சில் நடந்துச்சா இல்லையா ஜல்லிக்கட்டு போராட்டம், அதுக்கு நிகரான ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு இந்த ஆர்ப்பாட்டங்களை நடத்தக்கூடிய காட்சிகளை பார்க்குறீங்க. பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய செல்வாக்கு நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வருகிறது. இந்த மாதிரியான ஒரு நிலையில தான் உண்பதற்கு உணவில்லாமல், குடிப்பதற்கு தண்ணீர் இல்லாமல், எடுப்பதற்கு மருந்துகள் இல்லாமல் பாலஸ்தீன் அப்பாவி பொதுமக்கள் தினம்தோறும் பல அவதிகளை பட்டு வருகிறார்கள். புனிதமிக்க ரமதானுடைய காலத்திலே அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள், அவர்களுக்காக கையேந்துங்கள். அந்த மக்களுக்காக அல்லாஹ்விடத்திலே நாம் கையேந்துகிற போதுதான் அல்லாஹ்விடத்திலே நமக்கும் விமோசனம் கிடைக்கும் சகோதரர்களே. எனவே அல்லாஹ்விடத்திலே அவர்களுக்காக கையேந்துவோமாக, பிரார்த்தனை செய்வோமாக. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவோமாக. வாகிறது அவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.